fatty liver, அதாவது கல்லீரலில் கொழுப்பு சேர்ந்ததை குறைக்கிறதுக்குரிய இயற்கையான வழிகள் என்னங்கிறத பார்க்கலாம். முதலாவது சரிவிகித உணவு எடுத்துக்கிறது. முக்கியமாக பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், லீன் புரோட்டீன் எடுத்துக்கிறது. இப்படி கார்போஹைட்ரேட் குறைஞ்ச உணவுகள் சாப்பிட்றதுனால கொழுப்பு சத்து ஃபார்ம் ஆகிறது குறையும். அதனால் ஃபேட்டி லிவரும் குறையும். அடுத்தது ரெகுலராக தினமும் உடற்பயிற்சி செய்கிறது. ஓடுறது, நடைப்பயிற்சி செய்கிறது, நீச்சல் அடிக்கிறது, இந்த மாதிரி ஏரோபிக் எக்ஸசைசஸ் ஒரு நாளைக்கு 30 நிமிடங்களாவது பண்ணணும். அடுத்தது உடல் எடையை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறது. உடல் பருமன் அதிகமாக இருந்தால் அதை படிப்படியாக குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். கிராஷ் டயட் ஃபாலோ பண்ணி உடல் எடையை குறைக்க முயற்சி பண்ணக்கூடாது. அடுத்தது மது அருந்துறதை கண்ட்ரோல் பண்ணுறது. மதுவினால் கொழுப்பு கல்லீரல் ஆரம்பிச்சிருந்ததுன்னா மதுவை கட்டாயமாக கம்ப்ளீட்டாக நிப்பாட்டுறது முக்கியம். எப்பொழுதுமே ஹைட்ரேட்டடாக நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கணும். நச்சுப் பொருட்களை வெளியேற்றுறதுக்கும் கல்லீரலோட ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் ஹைட்ரேட்டடாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். நாள்பட்ட மன அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணணும். க்ரானிக்காக மன அழுத்தத்தில் இருந்தோன்னா அது இன்டைரக்டாக ஃபேட்டி லிவரை இன்க்ரீஸ் பண்ணும். இதை குறைக்கிறதுக்கு தியானம், யோகா இந்த மாதிரி வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது நல்ல ஆழ்ந்த நிம்மதியான தூக்கம். அந்த தூக்கம் நல்ல நிம்மதியான, டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஆழ்ந்த தூக்கமாக இருக்கணும். ஒரு நாளைக்கு 7லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் தூங்குறது ரொம்ப நல்லது.